கோதுமை மாவு நூடுல்ஸ் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளே வீட்டிலே ஆரோக்கியமான முறையில் கோதுமை மாவு வச்சு நூடுல்ஸ் நம்மளே ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். டயட்டில் இருந்தாலுமே அவங்களுமே சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க பார்க்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். தேவையான அளவு கோதுமை மாவு, உப்பு தேவையான அளவு சேர்த்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு எண்ணெய் இல்லைனா நெய் பிடிக்கலாம் சேர்த்துக்கலாம். பட்டர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு இடியாப்பம் செய்கிற அந்த அச்சு இருக்கும் இல்லைங்களா, இடியாப்பம் செய்கிறதுல நம்ம இந்த மாவை வச்சு நம்மளுக்கு நூடுல்ஸ் பெரிய சைஸாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இடியாப்பம் ஹோல்ஸ்லாம் இருக்கும். அதை வச்சு நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ அதில் நம்ம இதை நல்லா இடியாப்பம் மாதிரி புழிஞ்சு வச்சுக்கலாம். முறுக்கு பிழிகிற அச்சு இருந்தாலும் அதுலேயுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் நூடுல்ஸ் மாதிரி கிடைக்கும். இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் நம்ம துணி போட்டு பண்ணோம்னா இன்னுமே நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். நான் அப்படியே செஞ்சிருப்பேன். நானுமே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நார்மல் நூடுல்ஸ் விடையே இது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோதுமை மாவில் செய்த நூடுல்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சா போதும். இப்போ நம்ம நார்மலாக நூடுல்ஸ் பண்ணுற மாதிரி அதே மெத்தட் தான். இதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கேப்சிகம், கேரட், பீன்ஸ்லாம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஆனியன் போட்டு அதெல்லாம் நான் போட்டு நார்மலாக நம்ம எப்படி நூடுல்ஸ் பண்ணுமோ அதே மாதிரி தான் எண்ணெய் ஊற்றி இந்த காய்கறிகள்லாம் நல்லா வதங்கினதும் நூடுல்ஸ் மசாலா இருக்கும், அதுவுமே சேர்த்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நம்ம வேக வச்சுருந்த கோதுமை மாவில் நம்மளே கையில் வீட்டில் நம்மளே செஞ்ச நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி பெப்பர் பவுடர் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கோதுமை மாவில் ட்ரை பண்ணியிருந்தா உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்களுமே செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்குமே புரியும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இனிமேல் எங்கள் வீட்டில் அப்பப்போ கோதுமை மாவு வச்சு நூடுல்ஸ் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி சாப்பிட போகிறீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒரு விலாகில் மீட் பண்ணுறவங்கள. டாட்டா, பாய்.